So hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So first of all பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸோ 2 நாளாக வந்து நான் வீடியோ போடல. ஸோ அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட்லாம் வந்திருந்து, ஸோ நான் இந்த 2 நாள் வீடியோ போடாததுக்கு ஒரு சில ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதனால் இந்த வீடியோவில் அந்த 2 நாள் உள்ள அப்டேட்டு, ஸோ அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்திருக்கிற ஸோ அப்டேட்ஸு, ஸோ இந்த மாதிரி ஸோ 3 நாளாக சேர்த்து என்னென்ன அப்டேட்லாம் வந்திருக்கோ ஸோ அது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஸோ இந்த வீடியோ மேபி கொஞ்சம் லென்த்தாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஸோ எல்லோரும் கொஞ்சம் தயாராக ஸோ கொஞ்சம் பொறுமையோட பார்த்தீங்கன்னா வீடியோவை பார்த்துக்கோங்க. ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெடி வெடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சவுண்ட் வந்துச்சுன்னா அதையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்கிறதுனால என் வாய்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கேட்குமான்னு தெரில. ஸோ அதனால் அதையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிற புது நண்பர்கள் தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனாக போட்டு வச்சுக்கிடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் அப்டேட் யாரோ பற்றினா நம்ம சினேஷன் லீடர் ஜான்சனாவை பற்றி தான். ஸோ எல்லாத்துக்கும் தெரியும் ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் டூர் முடிய போகுது. ஸோ அவரோட கடைசி மேட்ச் இந்த வருஷம் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதியோட ஸோ அவர் லாஸ்ட்டு மேட்சை விளையாடி முடிச்சிருவார். ஸோ பட் சில பேர் வந்து அது வந்து ஃபேக்காக இருக்குமா, லாஸ்ட் மினிட்ல ஜான்சனா நம்மளை வந்து சர்ப்ரைஸ் பண்ணுவாரா, ஸோ இதுக்கும் மேலேயும் வருஷத்துக்கு ஒரு மேட்ச் விளையாடாத மாதிரி ஸோ ஏதோ ஒரு விஷயத்த அவர் சொல்லுவாரா அப்படிங்கிற மாதிரி ஸோ நிறைய ஃபேன்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஜான்சனா வந்து போகக்கூடாது, ஸோ அவர் வந்து நம்மளா வருஷத்துக்கு ஒருக்காயாவது என்டர்டெயின் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து எதிர்பார்க்குறாங்க அவர் மேலே உள்ள அன்புனால. பட் ஜான்சனா அதை மறுபடியும் வந்து கிளாரிஃபை பண்ணுறாரு. ஸோ திரும்ப வந்து ஆணித்தரமாக அடித்து ஸோ இல்லைப்பா நீங்கள் வந்து அதை நம்பாதீங்க, ஸோ நிறைய ரூமர்ஸு ஸ்பெகுலேஷன்ஸ் எல்லாம் வேணாம் அப்படி சொல்லுவாங்க. பட் நானே உங்களுக்கு கிளாரிஃபையாக சொல்கிறேன், என்னோட கடைசி WWE match so December மாதம் 13ஆம் தேதி தான் இருக்க போது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பார்க்க முடியாது, நான் வந்து ரிட்டைர்மெண்ட் ஆயிடுவேன் அப்படிங்கிறத ஸோ அவரே வந்து அஃபிஷியலாக சொல்லிட்டாரு. ஸோ அடுத்த அப்டேட் யாரோ பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ் ஜெரிகோவை பற்றி தான். ஸோ இப்போ கிறிஸ் ஜெரிகோவை பற்றி நம்மளுக்கு ஒரு ரூமர் செய்தி கிடைச்சிருக்கு. ஸோ கிறிஸ் ஜெரிகோ வந்து மீண்டும் WWEக்கு வரது மாதிரி ஒரு சில அறிகுறி இருக்கான். ஸோ அதனால் அது ஒரு ரூமராக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படி அவர் WWEக்கு வாராருன்னா எதுக்காக வாரார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவர் WWEக்கு வர்றது வந்து அவரோட ரிட்டைர்மெண்ட் டூரை வந்து ஸோ என்ஜாய் பண்ணுற வர போகிறாரு. மேபி அவர் ரிட்டர்ன் வந்தால் ஒரு ஒரு வருஷத்துக்கு போல் கான்ட்ராக்ட் போட்டுட்டு ஸோ எப்படி ஜான்சன் அவரோட கடைசி டைம் லாஸ்ட்டு ரிட்டைர்மெண்ட் டூர்னு சொல்கிறாரோ ஸோ அதேமாதிரி அவருக்கும் ஒரு ரிட்டைர்மெண்ட்டாக டூராக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கொடுத்து ஸோ அதோட வந்து ஸோ அவரை ரிட்டைர்மெண்ட் வந்து பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ கிறிஸ் ஜெரிகோ வந்து WWEல ஹால் ஆஃப் ஃபேமராகவும் இன்வைட் பண்ணிடுவாங்க அதுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஸோ ரூமர்ஸ் எதையோ கிடச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக வந்து வின்ஸ் மெக்மேன் வந்து இப்போ ரீசென்ட்லி வந்து ஒரு கோர்ட்டில் வந்து அப்பியர் ஆயிருக்காரு. ஸோ அந்த அப்டேட்டில் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்போ அதில் அவரோட லுக்ஸ் பற்றினா தெரிய வந்திருக்கு. ஸோ தலைவனுக்கு வந்து 80 வயசு ஆகுது.
ஆனால் மனுஷன் வந்து கிளாசிக்காக இருக்காப்புல. ஸோ ரொம்ப மாசாக இருக்காப்புல. ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் கூட கொஞ்சம் அந்த ஸ்டிக் எடுத்து ஊனி ஊனி நடந்துட்டு இருந்தார். பட் இப்போ வந்து அப்படியெல்லாம் இல்லை. இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ கொஞ்சம் ஸ்டெடியாக நல்லா தான் இருக்கிறாரு. ஸோ இதான் இப்போ அவரோட ரீசன்ட் லுக்கு. ஸோ 80 வயசில் எல்லாரும் ரிட்டைர்மெண்ட் ஆகி ஸோ வீட்டில் இருந்து ஜாலி பண்ணிட்டு இருப்பாங்க. பட் மனுஷன் வந்து கோட்டு கோட்டு அலைஞ்சிட்டு இருக்காரு. ஸோ அடுத்ததாக ஃபைனலி வந்து டபிள்யூடபிள்யூக்கு இல்ஜா டிராகனோ ரிட்டர்ன் வந்து நம்ம சாமி சேனை தோக்கடிச்சு ரொம்ப ஷாக்கிங்காக வந்து ஸோ அவர் வந்து புதிய யுனைடெட் ஸ்டேட் சாம்பியன் ஆகிட்டாரு. ஸோ அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஸோ அதே சமயம் இன்னொரு விஷயமும் அதுல இருந்து தெரிய வருது. ஸோ அதாவது அது ஒரு ரூமர் செய்தியாக கிடச்சிருக்கு. அதாவது நம்மளுடைய இல்ஜா டிராகனும் அவரோட இன்ஜுரியில இருந்து ரெக்கவர் ஆகி ஸோ அவர் டபிள்யூடபிள்யூக்கு வந்து ரெடியாக தான் இருந்தார். ஸோ அது ஆல்ரெடி நம்ம ஒரு அப்டேட்டில் பார்த்துருந்தோம். ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து டபிள்யூடபிள்யூ வந்து கிரியேட்டிவ் சேஞ்சஸ்லாம் பண்ணனால ஸோ நிறைய சேஞ்சஸ் பண்ண போகிறாங்க. ஸோ பண்ணாங்க. ஸோ அதில் வந்து நம்ம சாமி சைன் வந்து அவரோட டைட்டில் தோக்குறது மாரி இருந்திருக்கு. ஸோ அதை அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உடனே வந்து நம்ம சாமி சைன் தான் ப்ரிஃபர் பண்ணியிருக்கிறாரு. ஓகே, நான் டைட்டிலில் தோக்குறேன், பட் வந்து அது வந்து இல்ஜா டிராகனோட்ட அந்த டைட்டிலை தோத்தா நல்லா இருக்கும், ஸோ அவங்ககிட்ட அந்த டைட்டில் போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸோ வாலண்டியாக ஸோ அதில் அவர் தோக்க போகிறாருன்னு தெரியும். ஸோ ஓகேன்னு சொல்லி ஸோ அதை அவர் ஆப்பனண்ட்டாக சூஸ் பண்ணி ஸோ யார்கிட்ட தோக்கணும் அப்படிங்கிறத நம்ம சாமி சைன் தான் முடிவு பண்ணியிருக்காராம். ஸோ அவரோட டைட்டிலை ஸோ இல்ஜா டிராகனாக கொடுக்கணும்னு சாமி சைன் தான் முடிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ அடுத்தபடியாக கோடியோட ஹோம்லேண்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டு இருக்கு. கோடியோட ஹீலுக்கான அந்த டீஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஒரே கோடிக்கு கரை வச்சுட்டு இருக்காரு ரேண்டி அட்டான்னு பார்த்துட்டு இருந்தா அவரே ஹீல் டர்ன் பண்ணல. ஸோ இப்போ நம்ம கோடி வந்து ஹீல் டர்னுக்கான அறிகுறிஸாக கொடுக்குறாரு. ஸோ லாஸ்ட் வீக் நடந்த ஸ்மாக் டவுன் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் என்னெல்லாம் நடந்துன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவ்வளோ நாள் பெல்ட் எடுத்து அடிக்கிறதுக்கே யோசிப்பார் நம்ம கோடி. பட் அந்த மேட்ச்சில் வந்து ஸோ கோடி ட்ரூ வந்து அந்த பெல்ட் எடுத்து அடித்து அந்த மேட்சை டிஸ்குவாலிஃபை ஆகி அந்த மேட்சை தோற்று ஸோ ட்ரூ மெக்கின்டயர் வந்து அந்த மேட்சை ஜெயிச்சிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறமா அவரும் நம்ம ட்ரூ மெக்கின்டயரும் பயங்கரமாக அட்டாக் பண்ணியிருப்பாரு. ஸோ அட்டாக் மட்டும் தான் பண்ணாரா என்ன, ஸோ பயங்கரமான ஹீல் வைப்பை வந்து தந்தார். ஸோ அவரோட ஹீல் டர்னுக்கான ஸோ அந்த அவர் அடி விதை நல்லா போட்டிருக்காரு. ஸோ அதில் வந்து குறிப்பாக நான் ஒரு விஷயத்தை கவனிச்சேன். ஸோ அதில் கோடியோட ஒரு அவுரா வந்து நான் பார்த்தேன்னு சொல்லலாம். ஸோ அவர் ஃபேஸ் டர்னாக இருக்கிறப்போ அது ஒரு அவுரா அப்படின்னு இருந்துச்சு. பட் அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது. பட் அவர் அந்த ஹீல் வைப்பில் வந்து இன்னைக்கு அன்னைக்கு அந்த நம்ம ட்ரூ மெக்கின்டயரை அடிச்சார்லாம். ஸோ அதில் அவரோட அவுராவே வேற. ஃபேன்ஸ் எல்லாரும் ஸோ இப்படி தாண்டா கோடியை பார்க்கணும். ஸோ கோடி ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணால் ஸோ டபிள்யூடபிள்யூவோட அடுத்த கண்ட்ரோலே வந்து தூக்கி சாப்பிட்ருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தரமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அந்த செக்மெண்ட் ஒரு அடித்தளமாக நான் பார்க்குறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்போ அடுத்ததை இப்போ சாஷா பேங்க்ஸ் வந்து ப்ரோ ரெஸ்லிங்கில் பயங்கரமான ஒரு வரலாற்று சாதனைகளை படைச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனக்கு சரியா தெரில, அது வந்து ஏடபிள்யூட சாம்பியன் நினைக்கிறேன். ஸோ ஏடபிள்யூவில் ஸோ டிபிஎஸ்னு ஏதோ ஒரு சாம்பியன்ஷிப் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து ஸோ நம்ம சாஷா பேங்க்ஸ் தான் வந்து லாங்கஸ்ட் ரெய்னிங் உமன் சாம்பியனாக இருக்கிறாங்க.
ஸோ குறிப்பாக அது வந்து நம்ம ஜெயித் கார்கிலோட ரெக்கார்டை உடச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்போ ஜெயித் கார்கில் தான் இதுக்கு முன்ன வரைக்கும் லாங்கஸ்ட் ரெய்னிங் சாம்பியனாக இருந்திருக்காங்க. ஸோ அவங்களோட ரெக்கார்டை முறியடிச்சு ஸோ இப்போ சாசா பேங்க்ஸ் வந்து அந்த ரெக்கார்டை வந்து தூக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ யா, நம்ம சாசா பேங்க்ஸ் வந்து இப்போ ஒரு உலக லெவலில் பயங்கரமாக வந்து சாதனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்ம நட்டாலியா வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காங்க. அவங்க அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ ஜான்சனோட கடைசி மேட்ச் வந்து டிசம்பர் 13ஆம் தேதி இருக்க போகுது. ஸோ அந்த மேட்ச்சில் என்னை பொறுத்த வரைக்கும் ஜான்சனா அதிகபட்சம் தோக்குறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதாவது அவர் லேடரா அந்த ரெஸ்லர் வந்து ஒரு யங் டேலண்டாக இருக்கலாம். ஸோ அந்த யங் டேலண்டாக அவர் வளர்த்து விட்ற விதமாக ஸோ அவர் வந்து அந்த மேட்சை தோற்று ஒரு பாசிங் த டார்ச் மூமெண்ட்டை வந்து அவருக்கு கொடுக்கலாம். ஸோ அவரை தூக்கி ஸோ இவன் தான் அடுத்தது அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தூக்கி காமிச்சிட்டு ஸோ ஜான்சன் அந்த இடத்துல இருந்து கிடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்குமே அதுதான் நடக்கிறது மாதிரி இருக்குது. ஸோ நட்டாலியா சொன்னது உண்மை தான். மேபி இதுதான் ஹைலி பாசிபிள் இருக்குது. ஸோ ஏன்னா ஜான்சனா ஏற்கனவே வந்து யங் டேலண்ட்ஸை வளர்த்து விட்றதுல பெரிய ஆள். ஸோ இதில் அவரோட கடைசி மேட்ச்சில் அவர் வந்து ஐசி டைட்டில் பக்கம் தான் போகிறது மாதிரி இருக்குது. ஸோ அப்படி பார்த்தா டாமினிக் மசீரியோ விசஸ் ஜான்சனாக்கான மேட்ச் தான். ஸோ அது கடைசி மேட்சாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அந்த மேட்ச்சில் மேபி நம்ம எல்லாரும் வந்து ஜான்சனா வந்து அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சு வந்து அவர் வந்து கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆயிடுவாருன்னு எதிர்பார்ப்போம். பட் வந்து அதுதான் அவரோட லாஸ்ட் மேட்ச். ஸோ அவர் ஜெயிச்ச உடனே அதை ஒன்றும் வெக்கேட்டும் பண்ண முடியாது. ஸோ அதுமாரி அடுத்து இன்னொரு மேட்ச் விளையாடி அவர் தோக்கவே முடியாது. ஸோ அப்படி கணக்கு பண்ணி பார்த்தா அவர் அந்த மேட்ச்சில் தோக்க தான் செய்வார். ஸோ தோற்று அந்த மேட்ச்சில் வந்து ஸோ ஜான்சனை வந்து அவர் கையால் வந்து பாசிங் the torch மூமெண்ட்டை வந்து ஸோ டாமினிக்கு கொடுக்குறது மாரி எனக்கும் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டை தட்டி விடுங்க. ஸோ அடுத்ததாக இந்த அப்டேட் கேட்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஸோ அதாவது WWE வந்து ஸோ இப்போ ஒரு சீனியர் டைரக்டர் ஆஃப் கிரியேட்டிவ் ஸ்ட்ராட்டஜியில் வந்து ஒருத்தர் வந்து பணி அமர்த்தி இருக்காங்க. ஸோ அவரோட பேர் வந்து ஸோ சைர்கியூஸ் கௌசரி அப்படிங்கிற ஒருத்தர். ஸோ அவர் வந்து ஜப்பான் ஆக்டர் சேர்ந்தவர். ஸோ அதனால அவர் பேர் இப்படி இருக்குது. ஸோ இவரை வந்து இப்போ சீனியர் டைரக்டரை வந்து கிரியேட்டிவ் கண்ட்ரோலில் வந்து அமர்த்தி இருக்காங்க. ஸோ எதுக்காக அப்படிங்கிறது இப்போ ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ அவர் வந்து ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கிறார் WWEல வந்து. ஸோ ஏஐயை வந்து யூஸ் பண்ண போகிறாரு. ஸோ ஏஐன்னொன்னே ஸோ அப்போ WWE AI use பண்ண போகிறாரா, என்ன ப்ரோ சொல்கிறீங்க? ஸோ என்ன கம்ப்யூட்டர் சம்மந்தமாக நிறைய ஸ்டோரி லைன் பண்ண போகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அப்படியெல்லாம் இல்லை. ஸோ இப்போ WWE வந்து ஸ்டோர் லைன்ஸை வந்து இப்போ எழுதுறது யாருன்னா மனுஷங்க தான் பண்ணுவாங்க. ஸோ இவர் வந்து இவர் அடிக்கணும். ஸோ நிறைய ஸ்கிரிப்ட்ஸு எல்லாமே வந்து ஸோ ஆட்களை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நிறைய வந்து கிரியேட்டிவ் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய டீம் மெம்பர்ஸ் எல்லாம் மனிதர்கள் தான். ஸோ அதை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ பட் இவரும் வந்து இப்போ ரொம்ப முனைப்பாக இருக்கிறாரு. ஸோ இதுக்கு வந்து ஏஐ யூஸ் பண்ணலாம். ஸோ யார் யார் வந்து யாரு கூட ஃபைட் பண்ணால் ஸோ ஃபேன்ஸ் வந்து ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்டோர் லைன் வந்து தேவை, ஸோ எது எது எப்படி நடக்கணும் அப்படிங்கிற ஒரு சில டிசிஷன்ஸை எடுக்கிறதுக்கு நாம் வந்து ஏஐ யூஸ் பண்ணலாம். ஸோ ஏஐட்ட சஜஷன் கேட்கலாம். ஸோ அதுக்கிட்ட இப்போ இப்படி இப்படி நிலவரங்கள் இருக்குது. ஸோ இப்படி இதில் எந்த மேட்ச் வச்சா நல்லாயிருக்கும், ஸோ ரசல் மணியால் பெரிய மேட்சாக ஃபேன்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, ஸோ அவங்க இந்த கிளைமேக்ஸ் வந்து எப்படி எதிர்பார்க்குறாங்க, ஸோ அப்படின்னு சொல்லி ஸோ எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து ஏஐ வந்து யூஸ் பண்ண போகிறாராம். ஸோ ஏஐ வந்து என்ன சொல்ல போகுதோ ஸோ அதை வந்து ஸோ இவர் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி ஸோ அதை வந்து நம்மகிட்ட வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதாவது உங்களுக்கு புரிய மாதிரி சொல்லணும்னா இவ்வளோ நாள் வந்து ஸோ WWE வந்து ஸ்டோரி ரைட் பண்ணுறது, டிசிஷன் மேக் பண்ணுறது எல்லாமே வந்து மனிதர்கள் தான். ஸோ குறிப்பாக ஸ்கிரிப்ட் ரைட்டர், ஸ்டோரி டெல்லர்ஸ் எல்லாமே சம்பளம் கொடுத்து வந்து ஸோ ஆட்களை வேலைக்கு வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கு மேலே அவங்களுக்கெல்லாம் இது வேலைகள் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமான நிலை தான். ஏன்னா இவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸோ ஏஐயில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறாரு. ஸோ அந்த ஏஐயில் வந்து ஸோ சஜஷன் எல்லாம் கேட்டு ஸோ அதில் ஸ்கிரிப்ட் எழுதி ஸோ அதில் ஸ்டோரி அது சொல்கிற ஸ்டோரிஸ் எல்லாத்தையுமே வந்து இவங்க WWE execute பண்ண போகிறாங்க. ஸோ அது எல்லாமே வந்து நல்லபடியாக இருக்குது. ஃபேன்ஸ் எல்லாரும் அந்த ஏஐ பண்ண ஸ்டோரி லைன்ஸை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக மனிதர்கள் அந்த ஸ்டோரி டெல்லர்ஸ் கிரியேட்டிவ் கண்ட்ரோலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேலைகள் பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்க்கலாம். இப்போ இப்படி தான் நிலவரங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ இதுக்கு மேலே இன்னொரு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே ஸோ நம்ம வந்து ஏஐ, அதாவது WWEல ஏஐ சொல்கிற ஸ்டோரி லைன்ஸை வந்து ட்ரிபிள் ஹெச் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸோ ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ செத்ராலன்ஸை பற்றி ஒரு அப்டேட் பார்க்க போகிறோம். ஸோ செத்ராலன்ஸோட யாதேசம் கொஞ்சம் அப்டேட்ஸை நம்ம வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ அது பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்துட்டு இந்த அப்டேட்டை பார்த்தா புரியும். ஸோ அதாவது செத்துக்கு வந்து ஒரு இன்ஜுரி ஆங்கிள் வந்து காமிக்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு ரியல் இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. ஸோ மேபி அந்த இன்ஜுரி வந்து கொஞ்சம் சீரியஸாக இருக்கும் பட்சத்தில் ஸோ அவருக்கு வந்து சர்ஜரி பண்ணுற மாதிரி ஒரு நிலவரம் இருக்குது. ஸோ அப்படி மட்டும் அவர் அந்த சர்ஜரி பண்ணிட்டார் அப்படின்னா இந்த வருஷம், அதாவது ரெசல்மேனியா 42 வந்து ஸோ அவர் மிஸ் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ செத்ராலன்ஸுக்கு ரெசல்மேனியாவில் ஸோ ஏதோ ஒரு மேட்சுக்காக பிளான் போட்டிருக்காங்கன்னா ஸோ அது எல்லாமே கேன்சல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஏன்னா அவர் வந்து அந்த ரெசல்மேனியாலே இருக்க மாட்டார் அங்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக இந்த போன வாரம் நடந்த ஸ்மாக் டவுனில் நம்ம ஜேக்கப் ஃபாட்டுக்கு வந்து ஒரு இன்ஜுரி ஆன மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி வந்து இப்போ அவரை வெளிவிட்டாங்க. ஸோ அதுக்கான அப்டேட்டை வந்து நான் அதுக்கு முதல் நாள் நடந்த நான் போட்ட அப்டேட் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். ஸோ ஜேக்கப் ஃபாட்டுக்கு வந்து ஒரு இன்ஜுரி இருக்குது. ஸோ அதனால வந்து அவர் இந்த வருஷம் முழுக்க வரதுக்கு வாய்ப்பு இல்லை, அவர் இந்த வருஷம் ராயல் ரம்பிளுக்கு வேணால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இருந்தாலும் WWE அதுக்கு முன்னாலே வந்து ஸ்மாக் டவுனில் வந்து மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் என்ன பண்ண போகிறாங்கன்னு நம்ம அதிலே சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்காக தான் வந்து அந்த மேட்ச் நடக்காமல் ஸோ கிளியராக காணிக்கணும்ல ஃபேன்ஸுகளுக்கு வந்து என்ன நடக்குதுன்னு. ஸோ அதனால பேக் ஸ்டேஜில் யாரோ அவரை அடிச்சு போட்டாங்க. ஸோ இதனால வந்து அவர் இன்ஜுரி ஆகி போகிறது மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. ஸோ யா அப்போ அது எல்லாமே உண்மைதான். ஸோ ஜேக்கப் ஃபாட் வந்து ஸோ இந்த வருஷம் முழுக்க வரப்போகிறது இல்லை, அதாவது இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் வரப்போகிறது இல்லை. ஸோ ஜனவரி மாதம் ராயல் ரம்பிளில் வேணால் ஜேக்கப் ஃபாட்டை எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக நான் போடுற அப்டேட் வீடியோ எல்லாத்துலேயுமே நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ நம்ம ஏஜே ஸ்டைல்ஸும் வந்து அவரோட ரிட்டைர்மெண்ட் டூரில் தான் இருக்கிறாரு. ஸோ குறிப்பாக வந்து நம்ம ஜான்சனா இந்த வருஷத்தோட ரிட்டைர்மெண்ட் ஆயிடுவார். ஸோ நம்ம ஏஜே ஸ்டைல் அடுத்த வருஷம் வந்து அவரே அஃபிஷியலாக வந்து சொல்லிட்டாரு. ஸோ இருந்தாலும் இதெல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துக்கிறீங்கன்னு தெரில. பட் இப்போ அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து அதை சீரியஸாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ WWE வந்து ஜப்பானில் வந்து ஒரு லைவ் ஷோ நடத்தியிருக்கிறாங்க. ஸோ அதில் ஏஜே ஸ்டைலாக இருந்திருக்கிறாரு. ஸோ அங்கே அவரும் ப்ரோமோவாகவே பேசியிருக்காரு. ஸோ இது என்னோட லாஸ்ட் ரன் தான். ஸோ நான் இதுக்கு மேலே, அதாவது ஜப்பானில் வந்து இதுதான் என்னோட கடைசி ஷோ. நான் இதுக்கு மேலே வந்து ஜப்பானுக்கு நான் வர மாதிரி தெரியலை. ஸோ அதனால் எல்லாருக்கும் thank you, நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ணதுக்குன்னு சொல்லி ஸோ அங்கே அவரும் அவரோட ஃபேர்வெல் வந்து பண்ணியிருக்காப்புல. ஸோ அது மட்டும் இல்லை, அங்கே ஸோ அவர் கூட இருக்கிற சக ரெஸ்லர் சிஎம் பங்கு, ஸோ சாமி சேன் நிறைய பேர் வந்து ஸோ அவரை வந்து தூக்கி வந்து செலிப்ரேஷன்லாம் பண்ணி ஸோ ஒரு இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற லெஜண்ட்ஸு ஸோ நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. So yeah, WWE super stars எல்லாருமே வந்து ஸோ அது வந்து ஏஜே ஸ்டைல்ஸோட ஒரு லாஸ்ட் ரன்னாக பார்க்குறாங்க. ஸோ யா, நம்ம ஜான்ஸ் நம்ம ஏஜேயும் வந்து அவரோட ரிட்டைர்மெண்ட் டூரில் தான் இருக்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் இயரில் வந்து அவர் கண்டிப்பாக அவரோட லாஸ்ட் டைம் வந்துடும். ஸோ எல்லாரும் ஒரு நம்பிக்கை இருக்கலாம், ஜான்ஸ் ஒரு நம்ம ஏஜே ஸ்டைல் முன்னமே வந்து ரிட்டைர்மெண்ட் ஆகக்கூடியது தான். பட் இருந்தாலும் டபிள்யூடபிள்யூக்காக வந்து கான்ட்ராக்ட்லாம் திரும்ப போட்டுட்டு இருந்தார். ஸோ அடுத்த வருஷமாக மீண்டும் போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பட் இல்லை. ஸோ நம்ம ஏஜே ஸ்டைல் இதுக்கு முன்னே இவ்வளோலாம் டீஸ் பண்ணது கிடையாது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து thank you சொல்கிறது, ஸோ ஃபேன்ஸு அதாவது ஸோ நிறைய பேர் ரியாக்ஷனே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ட்விட்டர்லாம் வந்து. ஸோ சக ரெஸ்லர்ஸ் எல்லாம் ஸோ thank you styles அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதை எல்லாமே வந்து சீரியஸாக இருக்குது. ஸோ பேக் ஸ்டேஜில் அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ யா, இது ரொம்ப சீரியஸாக இருக்கும்போது நம்ம ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து ஸோ 2026இல் ஒரு 100க்கு 100% வந்து அவர் ரிட்டைர்மெண்ட் அறிவிக்கிறது உண்மைதான். ஸோ அடுத்ததாக ரீசெண்டாக WWE வந்து ஜப்பானில் ஒரு டூர் நடத்தியிருந்தாங்களா. ஸோ அதில் வந்து நம்ம ரியா ரிப்ளியோட தங்கச்சியும் கலந்துருக்கிறாங்க. ஸோ அதில் பேக் ஸ்டேஜில் வந்து நம்ம ரியா ரிப்ளிக்கு தங்கச்சும் நம்ம சிஎம் அங்கே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ராயும் வந்து நம்ம லில்லியன் கார்சியா வந்து ரிங் அனௌன்சராக இருக்க போகிறாங்க. ஸோ இது இவங்கள அஃபீஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்ததாக இந்த ஜப்பான் டூரில் வந்து நம்ம ரியா ரிப்ளிக்கு மேட்சஸ் இருந்திருக்கு. ஸோ அந்த மேட்ச்சில் நம்ம ரியா ரிப்ளியோட நோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. ஸோ அது அவங்க இன்ஸ்டாகிராம், அதாவது அவங்க ட்விட்டர்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர் அதுக்காக ரெக்கவரி ஆகி சீக்கிரம் வரணும்னு சொல்லி வாழ்த்திருக்கிறாங்க. So yeah, wrestling is most dangerous game in the world. So அடுத்ததாக நம்ம சின்ஸ்கேக் நாக்கமுரா இப்போ ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ அது இப்போ ரொம்ப ரசிகர்களை வந்து சோகத்துக்கு ஆழ்த்தியிருக்கு. ஸோ அவர் அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். ஸோ இப்போ நம்ம ஜான்சனாவும் ஏஜே எல்லாம் அவங்களோட ரிட்டைர்மெண்ட் டூரில் இருக்கிறாங்க. குறிப்பாக ஜான்சனா வந்து இந்த வருஷத்தில் ரிட்டைர்மெண்ட் ஆகுறாரு. ஸோ அதுக்கப்புறம் ஏஜே ஸ்டைல் அடுத்த வருஷத்துக்குள்ளே அவர் ரிட்டைர்மெண்ட் ஆயிரும்னு சொல்லியிருக்காரு. ஸோ மேபி நான் கூட அதுக்கப்புறம் வந்து கூடிய சீக்கிரம் நானும் ரிட்டைர்மெண்ட் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவர் அஃபிஷியலி சொல்லலை, பட் இவங்க ரெண்டு பேரும் வந்து ரிட்டைர்மெண்ட் ஆகுறாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் என்னோட ரிட்டைர்மெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவர் ஃபேன்ஸை வந்து தயார்படுத்துகிறாரு. ஸோ யா, நம்ம சின்ஸ்கே நாக்கமுராவும் அவரோட டூரை நெருங்குறாரு. மேபி 2027இல் வந்து அவரோட ரிட்டைர்மெண்ட் இருக்கலாமா இருக்கலாம். ஸோ இதுலேருந்தே தெரியுது நம்மளோட சைல்டுஹுட் ஹீரோஸ் எல்லாரும் வரிசையாக வந்து ரிட்டைர்மெண்ட் ஆகுறாங்கன்னு. ஸோ அடுத்ததாக கோடி ரோட்ஸோட ஒரு ரெக்கார்டு தெரிய வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 2022 ரெசில்மினியாவில் வந்து கோடி வந்து டபிள்யூடபிள்யூக்கு வந்தார். ஸோ இதோட சேர்த்தா, 2025ஓட சேர்த்தா, ஸோ கோடி டபிள்யூடபிள்யூக்கு வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இந்த 3 வருஷத்தில் அவர் வந்து க்ளீனாக பின் பண்ணி தோத்த மேட்ச் வந்து ஆறு மேட்ச் தான். ஸோ மொத்தமாக வந்து அவர் ஆறு மேட்ச்சில் தான் வந்து பின் பண்ணி தோத்துருக்காரு. ஸோ அடுத்ததாக ஏஇடபிள்யூ வந்து புதுசாக உமன்ஸுக்குன்னு சொல்லி ஸோ தனி டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவெண்ட்டில் நம்ம கோடியோட ஃபியூச்சர் அப்டேட்டு தெரிய வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு மேட்ரு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம செத் ரோலின்ஸ் வந்து மேபி இந்த மண்டே நைட் ரால வந்து அவரோட டைட்டிலை வெக்கேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா அவருக்கு இன்ஜுரி இருக்கலாம். ஸோ அந்த அப்டேட்லாம் நம்ம பார்த்தாச்சு. ஸோ அதனால் அதெல்லாம் இப்போ நான் இதில் சொல்லலை. ஸோ மேபி அவர் அதை வெக்கேட் பண்ணார். ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம பால் ஹேமன், பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட்லாம் எதுக்காக விஷன் டீம் வந்து உடைச்சாங்க, ஸோ எதுக்காக வந்து செத்தை வந்து வெளியே அனுப்புகிறாங்க அடிச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து BROCK LESNAR வந்து அந்த டீம் பக்கத்தில் ஏதோ ஒரு இதில் இருக்கலாம். மேபி வந்து அந்த டீமில் அவர் வந்து தலைவராக இருக்கலாம், லீடராக இருக்கலாம். ஸோ இப்படின்னு ஒரு சில விஷயங்கள் தெரிய வருது. ஸோ BROCK LESNAR அந்த டீமுக்குள்ளே வந்துட்டாருன்னா, ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம ட்ரூ மைக்கின்டயர், அதுக்கப்புறமா CODY RHODES கூட ஃபியூட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி டேவ் மெல்ட்சர் வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ அவர் எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் நம்ம CODY RHODES பக்கம் ஃபியூட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தெரில. மேபி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன்.